கார்த்தி தீபா சீரியல் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னது ஒட்டுமொத்த சொத்தையும் நம்ம பேரில் எழுதி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, அம்மா என்னம்மா பண்ணி வச்சுருக்கீங்க? வழக்கறிஞர் இன்னும் சொல்லி முடிக்கலப்பா, தீபாவை இந்த வீட்டு பொறுப்பையும் இந்த வீட்டையும் தீபா பேரில் எழுதி வச்சுட்டாங்க. அப்படின்னா எங்களுக்கு என்னம்மா இருக்குது? நான் தான் சொன்னேன்ல, வழக்கறிஞர் இன்னமும் எதுவும் சொல்லி முடிக்கல. இனிமேட்டு அப்படி சொல்கிறதுக்கு என்னதான் இருக்குது? எல்லாத்தையும் தான் அவங்க பேரில் வந்து எழுதி வச்சுட்டீங்களே, எங்களுக்கு ஒரு தேங்காய் கூட கிடையாதாங்கிற மாதிரி தான் ரியாக்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த இடத்துல ஐஸ்வர்யா ரியா. நம்ம ஆனது அருணுக்கு எதை பற்றியும் கவலை இல்லாமல் அம்மா எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும் தான் அருண் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேற்படி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து, அதாவது அருணுக்கும் நம்ம ஆனந்துக்கும் இந்த சொத்தில் உரிமை கொண்டாடலாம் முடியாது, ஆனால் இந்த சொத்தை வந்து நல்லாவே வந்து அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. குடும்பம் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும் தான் அபிராமி அம்மா இது மாதிரி முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு அதிரடியாக வழக்கறிஞர் சொல்லிட்டாங்க. இப்போயாவது அவங்க மண்டைக்கு வந்து நல்லாவே உரைக்கிற மாதிரி சொல்லிட்டீங்களே, இதை அப்படியே வந்து ஃபைல் பண்ணிடுங்க. சரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஃபைல் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் மாட்டுக்கு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உன்னோட பிள்ளை இல்லையா? எனக்கு சொத்து அவசியம் வந்தே ஆகணும், மரியாதையாக வழக்கறிஞரை கூப்பிடுங்க. அதான் அவர் ஃபைல் பண்ணுறேன்னு சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன? அம்மா இது நியாயம் இல்லைம்மா, சரி இல்லைங்கிற மாதிரி கார்த்தி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி, எனக்கு தெரியும்பா எது நியாயம் எது சரின்னு. எப்போதும் மூத்த பிள்ளை தான் வீட்டில் வந்து பொறுப்பாக இருப்பாங்கன்னு நினச்சிருக்கோம், ஆனால் கடைசி பிள்ளை தான் பொறுப்பாக வந்து இருக்கா. எனக்கு நல்லாவே தெரியுது. எப்போ பார்த்தாலும் கார்த்தியை தான் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, எதுக்குமா எனக்கு சொத்து தர மாட்டேங்கிறீங்க? நான் உன் வயிற்றுல வந்து பிறக்கலையா? நான் தேவதை போல் உனக்கு அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன், நீ ஏடா பண்ணி வச்சிருக்க? இவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ என்னன்னா பொறுப்பு இருக்குது பருப்பு இருக்குன்னு சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க. சொத்தெல்லாம் உனக்கு தர முடியாது. அத்தை சரி, அவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்கலாம், சொத்து தரமாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் எனக்கு ஏன் தரல, என் வீட்டுக்காரனுக்கு ஏன் தரலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அதாவது அருணுக்கு இப்போதைக்கு யோசிக்க கூட மனப்பக்குவம் எதுவுமே இல்லை, அதனால தான் நான் அருணுக்கு எதுவும் தரல. நீ இப்போதைக்கு பேசாத, உன் மேலே உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கேன். ஐயோ அத்தை வந்து என் மேலே சந்தேகப்படுறாங்க போல இருக்கு, நான் தான் ஏதாவது அத்தையை பண்ணியிருக்கேன்னு இப்போதைக்கு வாயை திறக்காமல் இருக்க தான் நல்லதுங்கிற மாதிரி தான் ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கோர்ட்டு கேஸுன்னு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வருவோமா அப்படின்னு ஆனந்த் வந்து ஈவருக்கெல்லாம் பேசுகிறாங்க. கோர்ட்டு கேஸா தம்பி, தாராளமாக போ. இது தனிப்பட்ட முறையில் நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து உருவாக்கின சாம்ராஜ்யம். இது யாருக்கு வேணால் நான் எழுதி வைக்கலாம், ஏன் யாருக்கும் கூட எழுதி வைக்காம கூட இருக்கலாம். இது என்னோட தனிப்பட்ட விருப்பம். கார்த்திகிட்ட மட்டும்தான் சொத்து இருந்தால் மட்டும்தான் இந்த குடும்பம் என்றைக்கும் ஒத்துமையாகவும் இருக்கும். அவன் உங்களை என்றைக்கும் கைவிட மாட்டான். அப்போனா நாங்கள் என்றைக்குமே அடுத்தவங்க கையில் ஏந்தினா நிற்கணும்னு நினைக்கிறியாமா? நான் இருந்தால் உங்களை எப்படி பார்த்துப்பானோ அதே மாதிரி தான் இப்போ ரியா கூட நீ கல்யாணம் பண்ணியிருக்கடா, எப்படி இருந்தாலும் வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் உன் பேரில் சொத்து எழுதி வச்சாலும் ரியா வந்து எல்லாத்தையும் உருவிட்டு ஒன்று நடு ரோட்டில் தான் நிற்க வைப்பான். அதுக்கெல்லாம் நான்லாம் சம்பாரிச்செல்லாம் சொத்தெல்லாம் வைக்கல சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மா ரியா ரொம்ப நல்லவம்மா, அவ ஒன்றும் தப்பான பொண்ணு இல்லை. ஆல்ரெடி கல்யாணம் ஆனவ அவ ஒருத்தனை கழட்டி விட்டுட்டு வந்திருக்கா, உன்னையும் கழட்டி விட்டுட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்? நான் யாரையும் நம்ப தயாரா இல்லை. அத்தை நீங்களாவது சொல்லுங்களேன், நாங்கள் எந்த வகையிலும் தப்பு பண்ணல, அவராவது ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு. ஓ அப்படியா, நீ எந்த தப்பும் பண்ணல. இந்த அப்பாவி பொண்ணு இருக்காளே தீபா, அவளை வீட்டோடு துரத்தணும்னு எவ்வளோ சதி வேலையெல்லாம் பண்ணியிருப்ப. அது ஏன் இப்போ எனக்கே வந்து கொஞ்ச நாளாக வந்து ஆட்டங்கான வச்சியே, இது எல்லாம் உன்னோட வேலைன்னு எனக்கு தெரியாமையா போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. அத்தை எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஓ உனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, முழுக்க முழுக்க காரணம் வந்து ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் நம்பணுமா? உன் வயிற்றுல நம்ம வீட்டு குழந்தை வாரிசு இருக்குங்கிறனால தான் நான் அமைதியாக போயிட்டுருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், மரியாதை கெட்டிடும். அதே இடத்துல நெல்லு, இனிமேட்டு வாயை திறந்தா செருப்பால் தான் அடிப்பாங்க போல இருக்குன்னு ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா நீங்கள் சொன்னதெல்லாம் மிகப்பெரிய தப்புமா அப்படின்னு ஆனந்த் வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு என்ன படிப்பாக வந்து கொடுத்தீங்க, ஏதோ நார்மலாக படிக்க வச்சிங்க. ஆனால் கார்த்தியை படித்த விதமும் சரி, அவன் வளர்ந்த விதமும் சரி, எல்லாமே வந்து சொகுசான வாழ்க்கையெல்லாம் கார்த்திக் வந்து கிடச்சிச்சு. ஆனால் நாங்கள் மிஷினரிஸ் கூட மல்லு கட்டி போராடிக்கிட்டு இருந்தோம். ஆரம்பத்தில் நம்ம கம்பெனியில் ஒரே ஒரு மில்லு தான் இருந்துச்சு. அந்த ஒரு மில்லை வச்சு எவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நான், அப்பா, அருண் எல்லாருமே பண்ணியிருக்கோம். அதெல்லாம் மறந்துட்டீங்களா? நான் மறக்கவே இல்லையே. அப்புறம் என்னப்பா, அதனால தானே எல்லாரும் வந்து ஒரே வீட்டில் இருக்கலான்னு, எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கலாம்னு சொன்னீங்க. ஆனால் சொத்தெல்லாம் அநியாயமாக கார்த்தி பேரில் மட்டும் எழுதி வச்சிருக்கிறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. நீங்கள் என்ன தான் தனிப்பட்ட முறையில் சம்பாரிச்சிருந்தாலும் சொத்துன்னு வந்துட்டா பங்குன்னு வந்துட்டா மூணு பேரில் தான் பிரிக்கணும். நல்லதோ கெட்டதோ அது அவங்கவுங்க தரப்புக்கான பிரதிபலனாக அமையட்டும், தயவு செஞ்சு கொடுத்துருங்கிற மாதிரி காலில் விழுவாத குறையாக கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆனது அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் நீ இதுக்கு மேலேயும் கெஞ்சினாலும் நான் உனக்கு பத்து ரூபா கூட தரமாட்டேன். நீ ஒரு வேளை மீனாட்சியோட நிம்மதியாக இருந்திருந்தா உனக்கு சொத்து தரதை பற்றி யோசிச்சிருப்பேன், அப்போ கூட தரமாட்டேன். அப்பயே நான் தரமாட்டேன்னு சொன்னேன்னா இப்போ கேட்குறியா? நீ வேணா கேட்டு தான் பாருன்னு அபிராமி அம்மா செமையாக வந்து நக்கல் பண்ணுறாங்க. இல்லைம்மா நான் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. கார்த்தி வந்து உடனே கடுப்பாயிட்டாங்க. அம்மா அவங்களுக்கு தேவையான சொத்தை வந்து கொடுத்துருங்களேம்மா, வழக்கறிஞரை கூப்பிட வேண்டியதானே. கார்த்தி எனக்கு அப்புறம் இந்த வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கிறது நீ மட்டும்தான். அப்படி இருக்க சூழ்நிலை ஒன்னெல்லாம் இந்த வீட்டில் வீட்டெல்லாம் கொடுக்கவே முடியாதுப்பா. நீ சொத்தை பத்திரமா வச்சுக்கிட்டா மட்டும்தான் உண்டு, இல்லாட்டி குடும்பம் சொத்து எதுவுமே வந்து இருக்காதுப்பா. எல்லாரும் வந்து நடு ரோட்டில் நிற்கிற மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் எல்லாமே வந்து பொறுப்பாக நிதானமாக யோசிக்கிறது நீ மட்டும்தான். ஆமாம் நீங்கள் பண்ணுறதுலாம் மிகப்பெரிய பாவமா. என்னது பாவமா? அங்கே ஒருத்தி பாவப்பட்டு எனக்கும் இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாளே, அவளை பார்த்தா அவனுக்கு பாவமாக தெரில, ஆனால் நான் அவனுக்கு சொத்து கொடுக்கல நான் மட்டும் பாவமாக தெரியுதானே. அபிராமி அம்மா பிச்சு உதறாங்க அந்த இடத்துல. பாவப்பட்டப்பா தீபா, தீபாவுக்கு நான் எவ்வளோ கொடுமையெல்லாம் செஞ்சுருக்கேன், அது எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு அவன் வந்து பொறுத்துக்கிட்டு இருந்தான். இப்போ அவளை நான் பெத்த பொண்ணாக பார்த்துக்க போகிறேன், இது அவளுக்கும் தெரியும், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இப்போ நீங்கள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் அவ்வளோ பேசியிருந்தோம் அத்தை, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னை பற்றி புரிஞ்சுப்பீங்கன்னு தீபா வந்து சொன்னான். ஆனால் நீங்கள் இவ்வளோ கெட்டவங்களா இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து வெளுத்து வாங்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போதைக்கு எதுவும் பேச முடியாத அளவு சுச்சுவேஷன் ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து நான் வேணால் சவால் விட்றேன், அந்த சவாலை வந்து கார்த்தி வந்து ஏற்றுக்கணும். இவன் நார்மல் வாழ்க்கையை வந்து வாழணும். ஒரு ரூபா கூட இந்த வீட்டுக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு மாதம் வந்து நீ ஃபேக்ட்ரியில் தொழிலாளியாக வந்து வேலை பார்க்கணும். ஆரம்பத்தில் நாங்கள் தொழிலாளியாக இருந்து தான்ப்பா இந்த அளவுக்கு வந்து உன்னை கூட படிக்க வச்சோம் தெரியுமா? எங்களோட வேர்வை சிந்தி தான் உன்னை நல்லபடியாக வந்து படிக்க வச்சோம். ஆனால் நீ ஏசி ரூம்லேயே வளர்ந்து ஏசிலேயே இருந்து எந்த விதமான கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் உனக்கு நான் பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்தேன். அந்த பிளாட்ஃபார்ம் வச்சு தான் நீ மிகப்பெரிய தொழிலதிபராக ஆகியிருக்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்க. என்னையும் அருணையும் இதே மாதிரி படிக்க வச்சிருந்தா நாங்களும் இதே மாதிரி வந்திருப்போம், இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்து. படிக்க வச்சா மட்டும் போதுமா, மூளைன்னு வேணுமே. இப்போ உன்ட்ட மூளை இல்லைன்னு அர்த்தமா? நீ கூட தான் ஏகப்பட்ட பிஸ்னஸ்லாம் மீட்டிங்லாம் கூட இங்கிலீஷ்லேயே பேசி வாங்கி கொடுத்துருக்க. நான் இல்லையே சொல்லவே இல்லை. ஆனால் ரியாவை பற்றி உனக்கு என்ன தெரியுது? ஒன்றும் தெரியலல்ல. அப்படி இருக்கும்போது மூளை இருந்தால் மட்டும் பத்தாது, ஒவ்வொரு காரியத்தையும் வந்து யோசிக்கும் போது செய்யும் போது நாலுத்தையும் திங்க் பண்ணி பார்க்கணும். சரிம்மா, இப்போ நான் என்ன பண்ணுங்கிறீங்க? நான் சவாலை வந்து ஏற்றுக்கிறேன். சரி கார்த்தி, நீ ஏற்றுக்க, இந்த வீட்டுக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லை, ஒரு மாதம் நீ வீட்டில் வெளியே தான் தங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அபிராமி அம்மா கடுப்பாயிட்டாங்க. அவன் ஆஃபீஸில் தொழிலாளரா இல்லை எப்படியோ வேலை பார்த்துட்டு போட்டோம், ஆனால் சாயங்காலம் ஆனால் இந்த வீட்டில் தான் ஒரு ஆளாக இருக்கணும், இந்த வீடே வந்து பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கார்த்தியை பிரித்து பார்க்கணும்னு ஆசைப்படுறியா? சரிம்மா, நான் இந்த சவாலை ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ரியா வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ரியா சோகமாக இருக்க? அவனால் ஒரு நாள் கூட இந்த விஷயத்தெல்லாம் வந்து சமாளிக்க முடியவே முடியாது. என்ன சொல்கிறீங்க? நமக்கு சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உங்கள் அம்மாவே கண்டுபிடிச்ச ஆள் நம்ம கார்த்தி. அப்படி இருக்க சூழ்நிலை இந்த விஷயத்தை அவரை லேசு போக்கில் வந்து விட்டுருவாரா? ஈஸியாக வந்து சமாளித்து ஒரு மாதம் என்ன பல வருஷம் ஆனால் கூட இந்த ஃபீல்டுலேயே வந்து கற்றுக்க மாட்டாரா? அவன் சின்ன வயசுலேருந்து ரொம்ப சொகுசாக பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து வளர்த்தாங்க. அவன் கஷ்டம் பார்த்ததில்ல, வெயில் மழை பார்த்ததில்ல, அப்படியெல்லாம் நாங்களாம் வளரல. நானும் அருணும் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். இது எல்லாம் வந்து உனக்கு தெரியாது ரியா. அதனால கண்டிப்பாக ஒரு மாதம்லாம் அவன் தாக்கு பிடிக்கவே மாட்டான். ஏன் பத்து நிமிஷம் கூட அவனால் ஏசி இல்லாமலாம் இருக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போன்னு. ஆனந்த் வந்து ரியாட்ட வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து பிரமாதமாக முடிச்சிருக்காங்க. ரியா வந்து யோசிக்கிறாங்க, ஒரு வேளை இந்த போட்டியில் கார்த்தி ஜெயிச்சிட்டாருன்னா சொத்து என்றைக்குமே கிடைக்காதுங்கிற மாதிரி தான் ரியா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.